உத்தியோகத்தில் இந்த டிரான்ஸ்ஃபர்ஸ்லாம் ஒரு சிலர் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்திருப்பீங்க. அந்த உத்தியோகத்தில் டிரான்ஸ்ஃபர்ஸுக்கு நீங்கள் முயற்சிக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த டிரான்ஸ்ஃபர்ஸ் நல்ல முறையில் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஒன்பதாம் இடம் சார்ந்த தசாபுக்திகள் உங்களுக்கு நன்றாக அமையும். ஒரு சிலருக்கு இந்த டிரான்ஸ்ஃபர் ஒரு பக்கம், ப்ரமோஷனும் கிடைச்சிரும். வித்து ப்ரமோஷனோட, என்ன முன்பு பார்த்தது டிரான்ஸ்ஃபர் மட்டும், ஒரு சிலருக்கு வித்து ப்ரமோஷனோட டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். ஒரு வண்டி வாங்கணும், பழைய வண்டி வாங்கணும், இதை ரீப்ளேஸ் பண்ணிவிட்டு வேற ஒரு வண்டியாக வாங்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க, அதாவது ஒன்றை மாற்றி ஒன்றை வாங்குறது, அல்லது ஏற்கனவே இருக்கிற வீட்டுக்கு கொஞ்சம் கூடுதலாக மேலே ஒரு ரூம் போட போகிறேன், இல்லை இந்த பக்கம் பார்ட் வந்து இடிபட்டுருக்கு அதை பழுது பார்க்க போகிறேன், இந்த டச்சப் வேலைலாம் பண்ணுறதுக்கு இப்போ நீங்கள் இந்த நேரங்களை பயன்படுத்திக்கிடலாம். சரிங்களா? அந்த விதத்தில் இந்த காலகட்டம் சிறப்பு மிகுந்து அமைகிறது அப்படிங்கிறத உணர்ந்துக்கிட்டீங்கன்னா போதுமானது. சரிங்களா? இது ஒரு நல்ல அமைப்பு. விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சகத்தை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு பெரிய சூப்பரான மாதம் கிடையாது. அதே போல் பெரிய நெகட்டிவும் கிடையாது. சின்ன சின்ன விஷயங்களில் கவனம் தேவை. ஓரளவுக்கு ஒரு ஆவரேஜான மாதம், ஒரு சராசரியான நன்மைகள் நடைபெறுகிற ஒரு மாதம். சரிங்களா? கோச்சார் அடிப்படையில் ஜாதகம் நல்லா இருந்தால் சூப்பராக இருப்பீங்க, பயப்பட வேண்டாம். சரிங்களா? ரைட். இப்போ நம்ம முதல்ல ஒவ்வொன்றா பார்த்துருவோம். முதல் அமைப்பாக உத்தியோக இடமாற்றங்கள். இந்த டிரான்ஸ்ஃபர்ஸ்க்கு நிறைய பேர் ட்ரை பண்ணிகிட்டு இருந்திருக்கலாம், இல்லை ஒரு வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு மாறணும்னு நினச்சிக்கிட்டு இருந்திருக்கலாம். அந்த மாதிரியான உங்கள் உத்தியோகம் சார்ந்த மாற்றங்களுக்கு இந்த மாதம் நல்ல மாதம். நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். உத்தியோக மாற்றங்களுக்கு நல்ல ஒரு மேன்மை மிகுந்தது மாதிரியான மாதமாக இது அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடுங்க. ஒன்பதாம் இடமோ அல்லது மூன்றாம் இடமோ சம்பந்தப்பட்டு தசாபுக்தியும் நடைபெறுமானால் உறுதியாக அந்த உத்தியோக மாற்றங்கள் நன்முறையில் அமையும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? இது ஒரு நல்ல அமைப்பும் கூட. ஆக தாராளமாக எந்த மாற்றங்கள் உத்தியோகத்தில் வந்தாலும் அதனை எடுத்துக்கொள்ளுங்கள். இரண்டாவது, இந்த காலகட்டம் பூர்வீகம் பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த அமைப்புகளில் சின்ன சின்னதான குட்டி கலாட்டாக்கள், பிரச்சனைகள் அப்படியே கிளம்பும். நீண்ட நாளாக இருக்கும், சொத்துக்கள் பிரிக்கப்படாமல் அப்படியே இருக்கும். இப்போ அதை பிரிக்கிறதுக்கான பேச்சுவார்த்தைகள், அதில் சின்ன சின்ன பங்காளி சண்டைகள் அப்படி எழும்பும், பிரச்சனைகள் வரும். சரிங்களா? இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி உத்தியோகத்தில் இந்த டிரான்ஸ்ஃபர்ஸ்லாம் ஒரு சிலர் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்திருப்பீங்க. அந்த உத்தியோகத்தில் டிரான்ஸ்ஃபர்ஸுக்கு நீங்கள் முயற்சிக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த டிரான்ஸ்ஃபர்ஸ் நல்ல முறையில் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஒன்பதாம் இடம் சார்ந்த தசாபுக்திகள் உங்களுக்கு நன்றாக அமையும். ஒரு சிலருக்கு இந்த டிரான்ஸ்ஃபர் ஒரு பக்கம், ப்ரமோஷனும் கிடைச்சிரும்.
வித்து ப்ரமோஷனோட, என்ன முன்பு பார்த்தது டிரான்ஸ்ஃபர் மட்டும், ஒரு சிலருக்கு வித்து ப்ரமோஷனோட டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். அந்த மாதிரியான பதவி உயர்வுகள் மற்றும் பணியிட மாற்றங்கள் கிடைக்கும் காலகட்டம். ஒன்பதாம் இடம் சார்ந்த தசாபுக்தி நடைபெற்றால் அது ரொம்ப முக்கியம். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்த அமைப்பாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால், இந்த காலகட்டம் வேறு எதற்கு சிறப்பானதாக அமைகிறதுனா உயர்கல்வி. உயர்கல்வி, பிடிச்ச கல்வி படிக்கக்கூடியது மாதிரியான அமைப்புகள் கிடைக்கும். கொஞ்சம் லாங் டிஸ்டன்ஸில் தூர இடங்களில் போயிட்டு படிக்க வேண்டியது மாதிரியான ஒரு சில சூழல்களை ஏற்படுத்தும். அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளில் இந்த காலகட்டம் உயர்கல்விக்கு நல்ல மேன்மை மிகுந்தது மாதிரியான காலகட்டமாக அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்துக்கிடணும். சரிங்களா? ஆக தசாபுக்தி அடிப்படையிலையும் ஒன்பதாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசை புக்திகளும் நடைபெறுமானால் உறுதியாக அந்த உயர்கல்வி அமைப்புகள் சீரும் சிறப்புமாக அமையும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, சொத்துக்கள் விற்கிறதுக்கு இந்த காலகட்டம் மிக சிறப்பு. அதுவும் பூர்வீக சொத்து, அந்த பூர்வீக சொத்தை கைமாற்றிட்டு நான் வேறு இடத்துல வாங்க போகிறேன், இந்த பூர்வீக சொத்தை கைமாற்றிட்டு பிள்ளை கல்யாணம் பண்ண போகிறேன் அப்படிலாம் சிலர் முயற்சிப்பீங்க. அந்த மாதிரியான முயற்சிகள் தற்பொழுது பலிதமாகும். ஜாதக ரீதியாக மூன்றாம் இடமோ அல்லது பனிரெண்டாம் இடமோ சம்பந்தப்படுகின்றது மாதிரியான தசாபுக்திகளும் நடைபெறுகின்றது என்றால் இந்த காலகட்டம் உறுதியாக சொத்துக்கள் சார்ந்து ஒரு நல்ல மேன்மையான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அது விற்கிறதுக்கு இருந்து வந்த தடைகளை ஏற்ப எப்படி சொல்லுதுங்க ஏற்பட்டிருந்த தடைகளை விலக்குவதற்கான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. மூணாம் இடமோ பன்னிரெண்டாம் இடமோ சார்ந்த தசாபுக்தி நடக்குதுன்னா உறுதியாக விற்பீங்க, பயப்பட வேண்டாம். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக ஒரு சிலருக்கு வீடு கட்டுற யோகம் அல்லது சொத்து வாங்குற யோகமும் இந்த காலகட்டத்தில் உண்டு. ஒரு சிலர் ஒரு இடத்துல வித்துட்டு இன்னொரு இடத்துல வாங்குவாங்க, இல்லை ஒரு இடத்துல வித்துட்டு வீடு கட்டுறதுக்கான முயற்சியில் ஈடுபடுவாங்க. அந்த மாதிரிங்க சொத்து சேர்ப்பதற்கும் வீடு வட் கட்டுவதற்குமான முயற்சிகளில் ஈடுபடுபவர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு சிலருக்கு வெற்றியை ஏற்படுத்தும். நாலாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்திகளும் நடைபெறுமானால் உறுதியாக அந்த சொத்து சேர்க்கைகள் நன்முறையில் அமையும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதை நீங்க நன்றாக உணர்ந்துக்கிடுங்க. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் வந்து பார்த்தீங்கன்னா பழைய வீடு ஏதாவது கொஞ்சம் பட்டி பார்த்து டிங்கரிங் பண்ண வேண்டிய வேலை இருக்குது அப்படிங்கிறவங்க, ஒரு வண்டி வாங்கணும், பழைய வண்டி வாங்கணும், இதை ரீப்ளேஸ் பண்ணிவிட்டு வேற ஒரு வண்டியாக வாங்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க, அதாவது ஒன்றை மாற்றி ஒன்றை வாங்குறது, அல்லது ஏற்கனவே இருக்கிற வீட்டுக்கு கொஞ்சம் கூடுதலாக மேலே ஒரு ரூம் போட போகிறேன், இல்லை இந்த பக்கம் பார்ட் வந்து இடிபட்டுருக்கு அதை பழுது பார்க்க போகிறேன், இந்த டச்சப் வேலைலாம் பண்ணுறதுக்கு இப்போ நீங்கள் இந்த நேரங்களை பயன்படுத்திக்கிடலாம். சரிங்களா? அந்த விதத்தில் இந்த காலகட்டம் சிறப்பு மிகுந்து அமைகிறது அப்படிங்கிறத உணர்ந்துக்கிட்டீங்கன்னா போதுமானது. சரிங்களா? இது ஒரு நல்ல அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, குழந்தை பாக்கியம். குழந்தை பாக்கியத்துக்காக மருத்துவம் பார்த்து கொண்டிருந்தவர்களுக்கு அல்லது குழந்தை பாக்கியம் கிடைக்காம ரொம்ப சிரமப்பட்டு கொண்டிருந்தவங்களுக்கு குலதெய்வத்தின் அருளின் துணையினால் இந்த மாதம் குழந்தை பாக்கியம் சார்ந்து ஒரு நற்செய்தி கிடைப்பது மாதிரியான ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். ஐந்தாம் இடமோ அல்லது பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்திகளும் நடைபெறுமானால் உறுதியாக குழந்தை பாக்கியம் சார்ந்து ஒரு நல்ல ஏற்றம் உண்டு அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? இது ஒரு நல்ல மேன்மை மிகுந்த காலகட்டமாக அமைகிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வேறு எதற்கு சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிறப்புகள் அவ்வளோதான், கவனமாக இருக்கணுங்கிற இடங்களை சொல்லிடுறேன். முதல் அமைப்பு ஹெல்த்துங்க. ஹெல்த்தில் கொஞ்சம் அடிக்கடி தொந்தரவு பண்ணும். உடல்நிலையில் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருந்துக்கணும். அதுவும் ஆறாம் இடமோ எட்டாம் இடமோ பனிரெண்டாம் இடமோ இந்த மூன்றுல எந்த பாவகம் சம்பந்தப்பட்டு தசாபுக்திகள் நடந்தாலும் உறுதியாக ஆரோக்கியத்தில் தொந்தரவு உண்டு, பார்த்துருக்கணும். ரெண்டாவது, இந்த காலகட்டம் தகப்பனாருடைய ஆரோக்கியத்துல தொந்தரவு பண்ணும் அல்லது தகப்பனாரினுடைய அமைப்புகள்ல நமக்கு கருத்து வேறுபாடை ஏற்படுத்தும். அதுலேயும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். சரிங்களா? அதுலேயும் குறிப்பா எட்டாம் இடம் சார்ந்து தசாபுக்தி நடக்கிறது, இல்லை உங்க ஜாதகத்திலேயே ஒன்பதாம் வீட்டில் ஒரு பாவ கிரகம் அமர்ந்து தசாபுக்தி நடக்குதுன்னா உறுதியா தொந்தரவு பண்ணும். பார்த்துருக்கணுங்கிறது முக்கியமான பாயிண்ட். அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டம் பிள்ளைகளோடவே சமயத்துல கருத்து வேறுபாடை உண்டு பண்ணும், அல்லது பிள்ளைகளுக்கு உடம்பு முடியல, அல்லது பிள்ளைகள் மதிக்கல அப்படிங்கிறதுனால மனசங்கடப்படக்கூடியது மாதிரியான ஒரு சில சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தும். அதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டியது அவசியமானது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. ஆக அன்பு நண்பர்களே, இந்த மாதம் இந்த மாதிரியாக தான் இருக்கிறது. அதற்கு ஏற்ற மாதிரி நீங்க கொஞ்சம் நகர்ந்துக்கிறது மிக மிக நல்லது. நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.